மாமா, I love you மாமா.
தகுட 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 தகுட. என்னடா டான்ஸ் இது? ஏ வந்தாரு. நீ ஏன்டா அடங்காத்த போடா போடா. அவங்க இருக்கிற வேலைக்கார பையன்,
அதான பார்த்தேன் மாமா. யார் மாமா அந்த வேலைக்கார பையன்? அவன் மூஞ்சி அவனே பாரு எப்படி இருக்குது.
ஏனுக்கார பையன்மா அவன் கம்பெனி.
ஐயோ, அதான் பார்த்தேன்
நீ போடா உள்ள போ. மாமா துணியெல்லாம் மடிச்சு வை போ. போடா போடா. மூக்குல சேர்வா ஊத்தம். அவன் கிடக்கு.
மாமா.
ஏய் வராத கிட்டா, எங்க நில்லு. அங்க யாரு கையை கட்டிங்க ஓடியாரா?
மாமா, அவரு ஃபர்ஸ்ட் நீ செகண்ட்.
அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் இடமா. ஒரு நாள் பார்க்குறவருக்கு ஃபர்ஸ்ட் இடம். 2 லட்சம் கொடுத்துக்கிறோம், எங்களுக்கு ரெண்டாவது இடம்.
ஆல்ரெடி ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன்.
ஏய் மாமா நான் கூப்பிட்டேன் இது வரையிலும்.
ஆமா மாமா.
போடா ஆத்தா, எங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்ட போடா. பாப்பா, கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் எப்படியா பையன் இருக்க மாட்டான் ஐயா.
மாமா. ஆஹா, ஐயோ
அறியாத பசங்க உம்மால வாரி அட்டுடும்.
வேணுமா? நான் 2 நாள் பார்த்துட்டு அனுப்புறேன்.
வெயிட் போடுறா போடா போ. படம் பாரு போ. படம் பார்த்துட்டு போ, நான் அனுப்புறேன் போ. அடடடா
மாமா,
கண்ணி கலையமுதி கற்கண்டி நற்கனியே என்னை கட்டிப்பிடி.
ஐயோ, ஆஹா, ஆ ஆ
அவனை எட்டினா உதய ஓடுறான். அடடடா, உன் கண்ணும் அழகு.
ஆ,
என்ன சாமி வேண்டாம். உன் கண்ணும் அழகு.
ஐயோ
உன் கண்ணில் இருக்கும் மூளை அதை விட அழகு. உன் மூக்கோ அழகு. உன் மூக்கில் இருக்கும் 34 சளி. அனுப்புற போ, தயவு செய்து போயிடு. அம்மா பெட்டராக்குது போடா. பாப்பா, அடடடா, இப்பேற்பட்ட அழகை என் வாழ்நாளிலே பார்த்தது கிடையாது.
ஆ, அப்படியா மாமா?
பாப்பா, I love யூன்னு சொன்ன உடனே அளவு கடந்து
ஆ,
இப்படியே இருக்கலாமா? ஹைட்டு தான் எட்டல. மாமா என்ன மாமான்னு கூப்பிட்ட உடனே அளவு கடந்த பாசம்.
எப்படி மாமா?
அத்தை மக உன்
தாத்தா, யார் தாத்தா நீங்க? தாத்தா, வீட்டுல பாட்டி சௌக்கியமா இருக்காங்களா?
ஓ டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரியே தெரியல. தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும் உனக்கு.
ஆ
ஆ?
வாங்க.
ஆமாம், எந்த நாடு, உனது பெயர் என்ன?
யாரு? இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
ஐயா, என்ன யார் என்று கேட்கிறீங்களே, நீங்கள் யார், எந்த நாடு, உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? இதோ தருகிறது
யாருங்க?
மகேந்திராபுரி நாடு.
ஆமா.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஆ ஐயா, இந்நாட்டு அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை உங்களுக்கு?
அப்படியா? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அதற்கு
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். எனக்கு தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உன்னிடம் தண்ணீர் இருக்கா?
இருக்குங்க.
அப்படியா? சீக்கிரம் கொடுங்க, தண்ணி தாங்க உயிர் போதுங்க எனக்கு.
ஆமாங்க, வாங்க.
சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க.
என்னங்க, உங்களுக்கு தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணீர் தாக தீர்த்து விட்டதுங்க.
எனக்காக அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார், சென்று வருகிறேன்.
யாரு யாரு?
என்னுடைய அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார், சென்று வருகிறேன் நான். ஆமா,
ஏய் கண்ணு, வாங்க.
சொல்லுங்க.
இறங்கி நவுத்து.
தண்ணீர்
தாகத்தோடு துடி துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ,
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
ஐயோ,
நீங்களே வரவில்லை என்றால் இன்னும் சிறிது நேரத்திற்கு என் உயிரே பிரிந்திருக்கும்.
அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆமாங்க. ஐயோ,
ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட் சுகந்தி, அருமையான பெயர். சுக பிளஸ் இந்தி,
சுகந்தி, சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய்,
ஆ ஆமா, அதற்கு
தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால்
உன்னை பார்த்த உடனே
பார்த்த உடனேயே உனக்கு
எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
போதும் நிறுத்துங்க. ஐயா, நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரத்துக்கு ஈடு வைத்தால் கூட இந்த குப்பை மேடு எட்டாது. வேண்டாங்க.
இருந்தாலும் அழகாக இருக்கிறாயே, பூத்து குலுங்க புது மலை சென்றாக காட்சியளிக்கிறாயே
ஐயோ,
சுகந்தி, ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு,
என்ன அழகு, உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, அத்தனையும் அழகு பார்க்கும்
ஆ, ஐயோ,
பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கே எனக்கு வரவில்லை புள்ளிமானே.
ஐயோ முடியாது
வா, சீக்கிரம் கட்டி எடுத்து ஒரே முத்தம் கொடு.
என்ன முடியாது சுகந்தி, இந்த அழகான முகத்தை பார்க்கும்
முடியாது முடியாது.
பொழுது எப்படி காட்சி அளிக்கிறது?
சுகந்தி, அடி கோகில வாணி கொஞ்சிட பெண்ணே,
அட பாவி,
மன்மத கலை
வேணாடா, முடியாது.
அடியே
அம்மா, ஐயோ, அட பாவி, வேணாண்டா.
கோகிலவாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சமீருக்கு மன்மத கலை காட்டிடவாணி.
ஐயோ ஐயோ, முடியாது முடியாதுடா, நான் வரமாட்டேன்.
ஏய் கோகில வாணி கொஞ்சிட பெண்ணே, மஞ்சமிருக்கு மன்மத கலை.
நானா? அட பாவி, வேற ஒரு போட வேணாண்டா.
அடியே
ஐயோ
அடி அண்ணன் அண்ணையோ பிள்ளை தன்னையோ அழைக்க தோணுதடி.
எனக்கா? அட பாவி,
ஏய் அடி அண்ணன் அண்ணையோ பிள்ளை தன்னையோ அழைக்க தோணுதடி.
எனக்கா?
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
அட பாவி,
அந்த தூக்கத்தை அடைய மனம் அவள் கொள்ளுதடி. கோகில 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 கோகிலவாணி கொஞ்சிட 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
அடி தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தவிக்கும் மனம் அடையா விட்டா செத்து போகணடி.
செத்து போடா பாவி.
தவிக்கும் மனமடைய விட்ட செத்து போவேண்டி.
உன்னை தவிக்கும் மனம் அடையா விட்டா செத்து போகணடி.
கோகில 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 கோகிலவாணி கொஞ்சிட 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவா.
ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா
ஐயோ அம்மா, ஐயோ
ஓடி வா கண்ணே, ஓடி வா கண்ணே. சுகந்தி வா, உன்னை விட மாட்டேன் நான்.
அம்மா, ஐயோ நாய் மாட்டிக்கின்னு இருக்கிற மாதிரி என்னென்ன கெதி ஆக்குவானோ.
எங்க ஓடுகிறேன் நீ?
பார்த்தாயா
சுகந்தி, இந்த பொற்தாமர குளத்தில் நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு துடி துடித்துக் கொண்டிருந்தேன். நான் தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய் கண்ணே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் எனது உயிரே பிரிந்திருக்கும்.
பரோட்டாக்கு மாமன் பேசுறாரு.
ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
ஐயோ, பொராட்டாவுக்கு மாவு பேசுறான் அம்மா.
வா கண்ணே.
இன்னைக்கு என்ன நடக்குமோ?
ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
இந்த பணியில என்ன கேஜி ஆக்குவானோ?
ஓடி வா கண்ணே.
ஆ மாமா, உண்மைதான்.
யார் என்னையா? அப்படியா சுகந்தி, இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
ஆனால் இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது.
முழுசா பார்த்தா தான் மாமா தெரியும்.
என்ன அழகாக இருக்கிறாயே.
மாமா மாமா, I love you.
என்னையா? என்ன ஐயோ லைஃப் சொன்ன?
அம்மா மென்டல் ஆகுறாண்டி அம்மா.
என் மீது ஆசை வந்து விட்டதா?
அத்தா,
சந்திரத்தனம் இனிமேல் நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தால் எப்போது இருக்கும்? என்ன
அடடடடடட, இவ்வளவு அவசரம் ஏன் உனக்கு?
நீ பார்த்த உடனே எவ்வளவு அவசரமாக இதை பார்த்தாயா?
நீ ஏன் மாமா முட்டி, நீ முட்டி போடாத.
கண்ணே, வா.
என்னடா படால் படால். மாமா, அத்தா, மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
இதை பார்க்கும் பொழுது எப்படி தோன்றுகிறது?
எப்படி
அட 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 சொல்ல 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 சொல்ல.
இவாடா தேனாடா? ஐயோ, இவன் தேனை அடிக்கிறவன் பழுகுது அம்மா.
ஓடி வா.
அத்தா, உனக்கு என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம் தான் கேட்கிறேன்.
ஒரு முத்தமா?
ஆமா,
அட போட, ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா? ஓடி வா, ஓடி வா கண்ணே, ஓடி வா.
வா மாமா. பையன் ஆன்சு நாத்த அடிக்கிறார்.
நான் ஆன்சர் பண்றேன்.
மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது ஆசை வந்து விட்டதா?
முகமாயுது, உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
இந்த முகத்தையா?
அழகிலும் அழகு, அணியாழ அழகு மாமா. ஆப்பிள் போன்ற கன்னங்கள்.
ஆரஞ்சு முகம், ஆரஞ்சு முகம்.
ஐயோ, அந்த வா குரலு தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓடி வா.
அரும்பு மீசை, குறும்பு பார்வை. ஐயோ, செத்துடும்டாப்பா. அம்மா பார்த்துட்டு இருக்கிறான் பழுகுதும்மா.
ஆஹா, ஆனா இருக்காது.
அவனா இருக்காது, இவ சுகந்தி தாயமா.
மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா? உன்னை பார்த்த பிறகு எனக்கும் ஆசை பிறந்து விட்டது.
அப்படியா அப்படியா?
என்னடா மீன் அரைக்கிற மாதிரி அரைக்கிறீங்க மாமா? நிலா காயுது,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சம் பாடு,
நெஞ்சில் பாயுது காமன் விடும்பான்.
தூக்க வரல மாமா.
பரவாயில்லையா?
துணி ஆகுது.
எடுத்து உள்ள ஓட்டி போடி. ஏய், எடுத்து ஓடி போடுடா. எதுக்கு வந்தீங்க?
பாத்துட்டியா? தெரிஞ்சிடுச்சான். பூவை எடுத்து வச்சுக்கினா, பொட்டு எடுத்து வச்சுக்கினா, புடவை எடுத்து கட்டிக்கினா, வளையல் எடுத்து மாட்டிக்கினா, காய்ச்சனா வெறி.
ஏய், திருடாங்க. எதுக்கு வந்தீங்க?
என்ன வேலை?
என்னடா வேலை உனக்கு?
என்ன வேலை?
என்ன வேலை?
ஓ சீனிவாசா கோதண்டராமா, கள்ளு கடையில காரி முஞ்ச நாயே,
ஏன்டா?
ஒயின் ஷாப்புல உத வாங்கின நாயே,
ஏய், என்ன பண்ண?
சாத்தனா கடையில வாங்கி எடுத்த நாயே, சாராய கடையில கடை வச்ச நாயே,
ஏன்டா?
நான் பார்த்த பொண்ணு
ஏய், அந்த சுகர்ச்சி போல அழகாக சேலை கட்டி கொண்டு மயக்க விட்டாங்க மடையனே.
மஞ்சா பூசுற முகத்துக்கும்
எதுவுமே தெரியல அவசரத்துல வடங்க, எதுவுமே தெரியல.
அந்த சுகத்தை எங்க ஓடினாலும் விடக்கூடாது.
எங்க ஓடியால விடக்கூடாது அவளை.
ஓடாத.
நான் சுகத்தை ஓடாத.
டேய், என்னடா இது கோலம்?
சந்து புள்ளி போகலாம் சரின்னு.
டேய் மானகட்ட பையா, டேய் ஈரகட்ட பையா, என் புடவை நீ ஏன்டா எடுத்த?
ஆனகடவையா, எனகடவையா,
டேய், ஓனர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு புடவை, அத்தனையே எடுத்த?
உனக்கு மட்டும்தானே வாங்கி கொடுத்தாரு, எனக்கு ஒருத்தன் வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ஆமா. ஐயோ, அவன் மூஞ்சி பாருடி, அவனுக்கு எப்படி அவன் மூஞ்சிங்களே.
என்ன ஐயா?
நல்லாதாங்க.
டேய், அவர் புடவை எனக்கு தான் வாங்கி கொடுத்தாரு, என் புடவை குடுறா.
ஏய்,
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்
நான் தான் அப்பவே சொன்னேன் போடி.
நிறுத்துடா. இவன் ஆம்பளையா இல்ல பொம்பளையான்னு கூட தெரியல. இவன் புடவை தூக்கி கையில வச்சுக்கிறான் பாரு.
ஆ, ரொம்ப நாளா அது கம்பெனிக்கே சந்தேகமா இருக்கு.
இல்ல பொட்டையா, இல்ல பொட்டையா தெரியலையே.
ஆ, யாருன்னு தெரியாதா? அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மக வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம்.
ஐயோ, வெட்டி வலி
மெட்டி ஒலி மெட்டி ஒலி தான்.
உங்க தொடப்பு கட்ட தொடப்பு.
ஏய், ஒரே ஒரு முத்தம் கேட்கிறேன், கொடுக்க மாட்டேன் சொல்கிறேன்.
முடியாது,
என்ன ஆணுமா உனக்கு? கொடுத்தா வந்துடுவியா?
முடியாது, போட முடியாது.
முடியாதா? எடுத்து பொது பொது சரணி.
அட பாவி, நானா?
அடி பொள்ளாச்சி. அடி.